Hi hello friends, welcome back to Kovai Angadi. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது நம்ம கோயம்புத்தூர் ஒப்பணக்கார வீதியில் இருக்க Thangamayil jewellery தாங்க. இந்த வீடியோவில் நம்ம ஃபஸ்ட்டு பார்க்க போகிறது வந்து முகப்பு செயின் தாங்க. பின்ன தாலிக்கொடி, வளையல் எல்லாமே பார்க்க போகிறோங்க ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது வந்து முகப்பு செயின் தாங்க. இதில் வந்து நிறைய டைப்பு செயின் எல்லாம் கொடுத்துருக்காங்க. காமினி, சுந்தரின்னு எல்லாம் சொல்லிட்டு. இது வந்து we செயின்னு சொல்லுவாங்க. இந்த ட்ரையில் வந்து உங்களுக்கு 2.5 பவுன்லேருந்து 3 பவுன் வரைக்கும் இருக்கிற முகப்பு செயின் எல்லாம் வச்சுருக்காங்க. ஒவ்வொன்றும் வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக சூப்பராக கொடுத்துருக்காங்க பாருங்கள். இந்த பால்ஸில் வந்து உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம் டிசைன்ஸ் எல்லாம் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க. இது பாருங்கள், இது வந்து லக்ஷ்மி பேட்டர்னில் கொடுத்துருக்காங்க இந்த முகப்பு. பாருங்கள், இதெல்லாம் வந்து சிம்பிளாக சூப்பராக இருக்குங்க. இதெல்லாமே வந்து உங்களுக்கு 3 பவனோட கலெக்ஷன்ஸ் தாங்க. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது வந்து ஸ்டோன் டைப்பிலானதுங்க. பாருங்கள், பீகாக் டிசைன்லலாம் சூப்பராக இருக்குது. இந்த ட்ரையில் வந்து உங்களுக்கு 4 பவனுக்கு மேலே இருக்கிற முகப்பு செயின் தான் வச்சுருக்காங்க. டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக சூப்பராக இருக்குது பாருங்கள். பட்டர்ஃப்ளை டிசைன்லலாம் கூட இருக்குங்க. இது பாருங்கள், ஒரு ஸ்பைரல் டிசைனில் கொடுத்துருக்காங்க. எல்லாத்துலையும் வந்து உங்களுக்கு pink, white and green colour ஸ்டோனில் தான் கொடுத்துருக்குங்க. இது பாருங்கள், ஒரு ஃப்ளோரல் டிசைன் மாதிரி கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் சிம்பிளாகவும் இருக்குது, நீட்டாகவும் இருக்குங்க பார்க்குறதுக்கு. இப்போ இந்த ட்ரேயில் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது எல்லாமே வந்து 4.5 5 அந்த மாதிரி பவனில் இருக்கிறது தாங்க. பாருங்கள், இதெல்லாம் பாருங்கள், சூப்பராக இருக்குது.
இது நெக்ஸ்ட் ட்ரேங்க. இதில் வந்து உங்களுக்கு முறுக்கு செயின் தான் கொடுத்துருக்காங்க. 5 பவுனில் கொடுத்துருக்குங்க. பால்ஸ் எல்லாம் பாருங்கள், சூப்பராக இருக்குது. இந்த டிசைனும் பாருங்கள், அழகாக கொடுத்துருக்காங்க. இதெல்லாமே வந்து 5 பவுனில் தான் இருக்குங்க. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. இந்த பால்ஸில் மட்டும் கொஞ்சம் கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் இருக்குங்க டிசைன்ஸில். நெக்ஸ்ட் இது வந்து உங்களுக்கு 10 பவுனுங்க. முறுக்கு செயினில் வந்து உங்களுக்கு 10 பவுனில் கொடுத்துருக்காங்க முகப்பு. இப்போ நம்ம பார்த்தது வந்து ஒரு 5 பவுன் 10 பவுன் அந்த மாதிரி. இது வந்து லைட் வெயிட் கலெக்ஷனுங்க. இது வந்து 3 பவுன் மட்டும்தான் இருக்குங்க. இதில் எல்லாத்துலேயும் வந்து மோஸ்ட்லி உங்களுக்கு பால்ஸ் டைப்பில் தான் கொடுத்துருக்காங்க. பால்ஸ்லேயே வந்து உங்களுக்கு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் டைப்ஸ் இருக்குங்க. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது டைமண்ட் கலெக்ஷன் தாங்க. முகப்புலேயே வந்து டைமண்ட் கலெக்ஷன் சூப்பராக இருக்குது பாருங்கள். இதெல்லாம் வந்து சாதா ஸ்டோன் தாங்க, டைமண்ட் இல்லைங்க. பாருங்கள், டைமண்ட் ஃபினிஷிங்லேயே வந்து உங்களுக்கு ஸ்டோன் டைப்பில் கொடுத்துருக்காங்க. இது வந்து உங்களுக்கு 10 பவுன் வருதுங்க. இது வந்து 5 பவுனுங்க. பாருங்க, சூப்பராக இருக்குது. இது வந்து உங்களுக்கு ஆன்டிக் மாடலில் கொடுத்துருக்காங்க. 5 பவுன் வருதுங்க இது.
இது ஸ்பைரல் மாடலில் கொடுத்துருக்காங்க. 6 பவுன் வருதுங்க இது. இது வந்து திருக்கல்யாணம் மாடலில் கொடுத்துருக்காங்க. இதுவும் பாருங்கள், பட்டர்ஃப்ளை டிசைன் சூப்பராக இருக்குது. இந்த ட்ரேயில் வந்து உங்களுக்கு 6, 7, 9 அந்த மாதிரி பவனில் வச்சுருக்காங்க. இந்த கொடி வந்து உங்களுக்கு 6 பவுன் வருதுங்க. ஃபஸ்ட்டு ஒன்று. இது 9 பவுன் வருது. இதுவும் 7 பவுன் தாங்க. கொஞ்சம் தாலி கலெக்ஷன்ஸ் எல்லாம் பார்த்துக்கலாங்க. உங்களுக்கு வந்து 2 கிராம்லேருந்து இங்கே தாலியெல்லாம் வச்சுருக்காங்க. பாருங்கள், இது வந்து கிறிஸ்டியன்ஸ் எல்லாம் போடுற மாதிரி. இது தவளை தாலின்னு சொல்லுவாங்க. இதுவும் வந்து 2 கிராம் தாங்க. இது வந்து பிறை தாலின்னு சொல்லுவாங்க. இது வந்து பொட்டு தாலின்னு சொல்லுவாங்க. அரை கிராம்ல இருந்து இருக்குங்க இந்த தாலி. தாலிலே வந்து நிறைய கலெக்ஷன்ஸ் எல்லாம் வச்சுருக்காங்க பாருங்க. இது வந்து உங்களுக்கு 4 கிராம் வருதுங்க.
நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது இவங்களோட பேங்கிள் கலெக்ஷன்ஸ் தாங்க. பேங்கிள்ஸ்லேயே வந்து நிறைய கலெக்ஷன்ஸ் எல்லாம் வச்சுருக்காங்க. உங்களுக்கு சாதா வீட்டுக்கு போடுற மாதிரியும் இருக்குங்க. அது இல்லாமல் வந்து ஃபங்க்ஷனல் வேர்க்கும் நிறையா வச்சுருக்காங்க. இந்த வளையல் வந்து உங்களுக்கு 27 கிராம்ஸ் இருக்குங்க. இதெல்லாம் பாருங்கள், இது சூப்பராக இருக்குது. 24 கிராம்ஸுங்க இது. இது வந்து 38 கிராம் வருதுங்க. சூப்பராக இருக்குது பாருங்கள். இது ரெண்டுமே சேர்த்து உங்களுக்கு 4 பவுன் வருதுங்க. இது வந்து 44 கிராமுங்க. சூப்பராக இருக்குது பாருங்கள். ஃபுல்லாக ஸ்டோன் ஒர்க் எல்லாம் கொடுத்து ரொம்ப அழகாக இருக்குது. இது ரெண்டுமே சேர்த்து 36 கிராம் வருதுங்க. இது வந்து உங்களுக்கு 37 கிராம் வருதுங்க. இது ஸ்க்ரூ டைப்புங்க. இதுவும் வந்து ஸ்க்ரூ டைப் தான். சூப்பராக இருக்குது பாருங்கள். இது வந்து உங்களுக்கு 21 கிராம்ஸ் வருதுங்க. இது வந்து உங்களுக்கு 52 கிராம்ஸ் வருதுங்க ரெண்டுமே சேர்த்து. இது வந்து 35 கிராம்ஸ் வருதுங்க. இந்த வளையல் வந்து உங்களுக்கு 31 கிராம்ஸ் வருதுங்க. இதுவும் வந்து ஸ்க்ரூ பேங்கிள் தாங்க.
பாருங்கள், இங்கே வந்து எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் எல்லாம் வச்சுருக்காங்க. ஆனால் நம்ம கொஞ்சம் மட்டும்தான் இந்த வீடியோவில் பார்த்துருக்குங்க. பாருங்கள், இதெல்லாம் சூப்பராக இருக்குது பாருங்கள். அப்போ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.